Hi friends, welcome to kurinji.com. School விட்டு வரும் குழந்தைங்களுக்கு எண்ணெயில் பொரித்த பலகாரம் கொடுக்க விரும்பாதவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் ஸ்நாக்ஸாக மட்டும் இல்லாமல் டிஃபனாக கூட பண்ணி கொடுக்கலாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ அல்லது குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு செய்து கொடுக்கறதுக்கு ஆரோக்கியமான அதே சமயம் ரொம்ப சுவையான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபியாக இருக்கும். இதில் நம்ம இனிப்புக்கு சர்க்கரை சேர்க்க போகிறதில்ல, வெல்லம் சேர்த்து இன்றைக்கி இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இதுக்கு ஃபஸ்ட்டு வெல்லத்தை நம்ம கரைச்சி எடுக்க போகிறோம். ஒரு சாஸ்பேன் அடுப்பில் வச்சுட்டு எந்த கப்பால் நம்ம வெல்லம் எடுக்கிறோமோ அதே கப்பால் தான் எல்லா அளவுகளும் அளந்து எடுக்கணும். ஒரு சின்ன கப்பால் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். அதை கடாயில் போட்டுட்டு அதே கப்பால் 2 கப் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். இப்போ இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்தால் போதும். வெல்லம் கரைஞ்சி வர்றதுக்குள்ளே இது கூட நம்ம வாழைப்பழம் சேர்த்து செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு 3 வாழைப்பழம் எடுத்துக்கலாம். நல்ல பெரிய சைஸ் வாழைப்பழமாக இருந்தால் 2 எடுத்துக்கோங்க. சின்ன சைஸ் வாழைப்பழம்ன்றதுனால 3 அல்லது 4 கூட எடுத்துக்கலாங்க. இப்போ இதை நம்ம பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு மிக்சியில் சேர்த்து அரைச்சி எடுக்க போகிறோம். நான் சின்ன மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க எல்லா வாழைப்பழத்தையும் சேர்த்து நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இந்த அளவுக்கு அரைப்பட்டு இருக்கணுங்க. இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நல்லா கொஞ்சம் அகலமான பவுலில் சேர்த்துக்குங்க. இப்போ இது கூடயே நம்ம எந்த கப்பால் வெல்லம் தண்ணியெலாம் அளந்தெடுத்தோமோ அதே கப்பால் 2 கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். இது கூட அந்த இனிப்பு டேஸ்ட்டை தூக்கி கொடுக்கறதுக்காக ஒரு சிட்டிகை உப்பு, 1/4 ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. நம்ம இன்றைக்கி ரவை சேர்த்து செய்கிறோம். நீங்கள் இந்த ரவைக்கு பதிலாக அரிசி மாவு அல்லது கோதுமை மாவு சேர்த்து கூட இந்த ரெசிபி பண்ணி கொடுக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ இது கூட நம்ம கரைச்சி வச்சுருக்கக்கூடிய வெல்லம் தண்ணியை வடிகட்டி சேர்த்துக்குங்க. நல்லா ஒரு வாட்டி கலந்துட்டு அதுக்கப்புறம் வெல்லம் தண்ணியை ஃபஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்து நல்லா கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் மீதி எல்லா வெல்லம் தண்ணியுமே சேர்த்துருங்க. ஏன்னா ரவை வந்து நல்லா தண்ணியை உறிஞ்சக்கூடியது. நம்ம சேர்த்துருக்க எல்லா தண்ணியுமே உறிஞ்சிட்டு கரெக்டான பதத்தில் நமக்கு ஊறி வரும். இப்போ இந்த அளவுக்கு பதத்தில் இருக்கணும். நம்ம இது கூட எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். இந்த கரைச்சி வச்சுருக்கக்கூடிய வெல்லம் தண்ணியை சேர்த்தாலே போதும். இது அப்படியே ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் நல்லா ஊறி வரட்டும். இப்போ இது ஊறிட்டுருக்க டைமுக்குள்ளே சின்ன கடாய் வச்சுருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் அல்லது எண்ணெய் எது வேணால் சேர்த்துக்கலாங்க. இதில் நல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியாக கட் பண்ண தேங்காய் சேர்த்துருக்கேன். தேங்காய் நல்லா பாதி வறுபட்டதுக்கப்புறமா இது கூட முந்திரியும் திராட்சையும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு முந்திரி திராட்சை சேர்க்க விருப்பம் இல்லைன்னா வெறும் தேங்காய் மட்டும் கூட நீங்கள் வறுத்துட்டு சேர்க்கலாம், அதுவே ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி ஒரு 2 முந்திரியும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உலர் திராட்சையும் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாமே நல்லா கொஞ்சம் செவந்து வரட்டும். அது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இதை நம்ம சாப்பிடும்போது அங்கங்கே வாயில் கடிபடுறது ரொம்ப நல்லா இருக்குங்க.
நல்லா ஆரோக்கியமான அதே சமயம் நல்லா ஃபில்லிங்கான ஒரு டிஃபன் அண்ட் ஸ்நாக்ஸாகவும் இருக்கும். நீங்கள் இதில் ஒரு 2 ஈவினிங் கொடுத்துட்டிங்கன்னா நைட்டு சாப்பிடக்கூட தேவையில்ல, அந்தளவுக்கு நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு டிஃபன் ரெசிபியாக இருக்கும். இப்போ முந்திரியும் திராட்சையும் நல்லா வறுபட்டதும் அதை எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே சமயம் இது நல்லா ஒரு 20 நிமிஷம் ஊறி இருக்குது. இதை கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சையிலேருந்து பாதி அளவுக்கு மட்டும் இதில் சேர்த்துக்குங்க. மீதி நம்ம கப்பில் போட்டு ஃபில் பண்ணிவிட்டு மேலே தூவி விட்டுக்கலாம். அது வெந்து வரும்போது பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு கடைசியாக இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். இது முற்றிலும் ஆப்ஷனல் தாங்க, உங்களுக்கு தேவையில்லைன்னா நீங்கள் இதை சேர்க்க வேண்டாம். இப்போ இந்த மாதிரி ஒரு குட்டி குட்டி பவுலோ அல்லது நம்ம டீ டம்ளர் இருக்கும் இல்லைங்களா, ஒரே சைஸில் அந்த மாதிரி ஒரு 5லேருந்து 6 டம்ளர் அளவுக்கு தான் இந்த மாவு வரும். நான் இன்றைக்கி இந்த மாதிரி குட்டி குட்டி பவுல் எடுத்திருக்கேன். இதில் உள்ளே கொஞ்சமாக நெய் அல்லது எண்ணெய் தடவிக்கிங்க. அப்போ தான் நம்ம வெந்து எடுக்கும்போது ஒட்டாமல் அழகாக வரும். இதில் வந்து ஒரே அளவுக்கு மாவு ஃபில் பண்ணிக்கலாம். ஒரு 3/4 வாசி அளவுக்கு மட்டும் நீங்கள் மாவு ஊற்றிக்கிங்க. ஏன்னா இது வெந்து வரும்போது கொஞ்சம் நல்லா பொங்கி வரும். இப்போ நம்ம மீதி எடுத்து வச்சுருந்த அந்த முந்திரி திராட்சை தேங்காவை இதுக்கு மேலே கொஞ்சம் தூவி விட்டுக்கலாம். நல்லா ஒரு வாட்டி தட்டிட்டு அதுக்கப்புறம் முந்திரி திராட்சை போட்டுக்குங்க. இப்போ இதை வேக வச்சு எடுக்கிறதுக்கு இட்லி பாத்திரம் அல்லது இந்த மாதிரி கடாயில் இட்லி பிளேட் வச்சுருக்கேன். இதில் வந்து தண்ணி விட்டு இட்லி பிளேட் வச்சுக்கோங்க. இதில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கிண்ணங்களை அடுக்கிக்கலாம். இதை மூடி போட்டு மூடி நம்ம எந்த பாத்திரத்தில் ஊற்றி வைக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி வேகிறதுக்கு டைம் கூட குறைச்சி எடுக்குங்க. நான் இன்றைக்கி ஒரு சின்ன கப்பில் தான் ஊற்றி வச்சுருக்கேன். இது வந்து வேகிறதுக்கு எனக்கு ஒரு 25 நிமிஷம் ஆச்சு. நம்ம டம்ளர்லாம் ஊற்றினோம்னா இன்னும் கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுக்கும், அவ்வளோதான். இப்போ இது நல்லா மிதமான தீயிலே வச்சு வேக வச்சுக்கலாம். இது வெந்திருக்கான்னு பார்க்குறதுக்கு ஒரு டூத்பிக்கோ அல்லது ஒரு குச்சை விட்டு குத்தி பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் வந்ததுன்னா நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். இதை அப்படியே ஒரு 2 நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கிண்ணத்தில் இந்த மாதிரி ஒரு கத்தி வச்சு அந்த ஓரங்களை மட்டும் கீனி விட்டுட்டு எடுத்தோம்னா அழகாக வந்துடுது பாருங்கள். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்க.